Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். என்னதான் ராஜாங்கம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதி டாக்டர் ஆகவே கூடாது அப்படின்னு கோவத்தில் பேசினாலும் இங்கே சேது தமிழ்கிட்ட மற்றவங்கள பற்றிலாம் நீ கவலைப்படாத, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு நீ டாக்டர் ஆகலைன்னா அதெல்லாம் தப்பாக போயிடும், உனக்கு துணையாக நான் இருக்கேன், நீ நல்லா படிச்சிருக்க, நல்லபடியாக பரீட்சை எழுது, தலைவரே சொன்னதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நீ நல்லபடியாக பரீட்சை எழுதி பாஸ் ஆயிட்டனா என் அப்பாவே உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சிருவாரு, எதை பற்றியும் யோசிக்காத, நானும் அப்பத்தாவும் உனக்கு எப்பயும் துணையாக இருப்போன்னு உனக்கே தெரியும்ல தமிழ், அதனால நல்லபடியாக பரீட்சையில் மட்டும் கவனமாக இரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்ட தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் உள்ளவங்க என்னென்னவோ பேசினாங்க, என்னால் பரீட்சை எழுத முடியாதோ அப்படின்னு நினச்சேன், இங்கே நீங்கள் என் மேலே இம்புட்டு நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அப்புறம் நான் பரீட்சையை நல்லா எழுதாமல் இருப்பேனா, கண்டிப்பாக டாக்டர் ஆயிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பரீட்சை எழுதுறதுக்காக கிளம்பி போகிறாங்க தமிழ். அங்கே கொடுக்குற பேப்பரெல்லாம் வாங்கி பார்த்த தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. நான் படித்தது அம்புட்டு வந்திருக்கே, நான் நல்லபடியாக எழுதி டாக்டர் ஆனா என் அப்பா அம்மா இங்கே சேது மாமான்னு எல்லாரும் எம்புட்டு சந்தோஷப்படுவாங்க, அதுலேயும் அப்பத்தா எனக்கு வந்து வாழ்த்தெல்லாம் சொன்னாங்க, நான் நல்லபடியாக பரீட்சை எழுதணும்னு அந்த வீட்டில் அப்பத்தாவும் சேது மாமாவும் நினைக்கும் போது அவங்களுக்காக நான் நல்லபடியாக பரீட்சை எழுதணுமே, ஆனால் மற்றவங்களாம் என்ன சொல்வாங்களோ தெரியல, அதுலேயும் ராஜாங்க மாமா இன்னும் என் மேலே கோவமாலாம் இருக்காங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம், சேது மாமா எனக்கு துணையாக இருக்கும்போது நான் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் ரொம்பவே அழகாக எழுத ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்செல்வி ரொம்ப கஷ்டப்பட்டு படித்ததால அவங்க நினச்சதை விட ரொம்ப நல்லா பரீட்சையை எழுதி முடிக்க அங்கே வந்தவங்களும் நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் பேப்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தமிழ்செல்வி பரீட்சை எழுதிட்டு இருக்கும்போது அவங்க முடித்த உடனே அந்த பேப்பரெல்லாம் கொடுத்துட்டு வெளியில வர தமிழ்செல்வியோட முகம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது சேது கவனிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சேது பக்கத்துல ராஜாங்கம் இருக்கிறதுனால எதுவுமே பேச முடியாத சேது அப்படியே தமிழ்செல்வியை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ராஜாங்கம் அங்கேருந்து வர வழியிலேயே இங்கே வந்து தமிழ்செல்வி கிட்ட கேட்குறாங்க, ஆமா நீ இந்த முறை நாங்கள் சொன்ன மாதிரி தானே பரீட்சை எழுதுன, கண்டிப்பாக இந்த பரீட்சையின் மூலமாக நீ டாக்டராக வாய்ப்பு இருக்காதுல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா நீங்கள் சொன்ன மாதிரியே தான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்திருந்தது, நான் ஒழுங்காவே எழுதலை மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் செஞ்சுருக்கேன் மாமா அப்படின்னு தமிழ் செல்வி சொல்கிறாங்க. இதை கேட்ட சேது பேரதிர்ச்சி அடைகிறாரு. தமிழ் செல்வி கிட்ட நான் என்ன சொல்லி அனுப்புனேன், அப்போ அவள் இந்த பரீட்சையை ஒழுங்காக எழுதலையா, அப்போ தமிழ் செல்வி டாக்டர் ஆக முடியாதா அப்படின்னு மெதுவா தமிழ் செல்வியை சேது பார்க்கும்போது தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு சேதுவுக்கு சந்தேகம் வருது. தமிழ் செல்வி ஒழுங்கா இந்த பரீட்சை எழுதலைன்னா கண்டிப்பா சோகமா இருந்திருப்பாளே, ஆனா இம்புட்டு சந்தோஷமா தமிழ் செல்வி இருக்கிறத பார்த்தா சந்தேகமா தான் இருக்கு. வீட்டுக்கு போன உடனே என்ன ஏதுன்னு தமிழ் செல்விக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு சேது. தமிழ் செல்வி எப்ப வருவாங்கன்னு அப்பத்தா மட்டும் இல்லாம மலரும் காத்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் தாமரை, தாமரையோட அம்மா ஈஸ்வரின்னு எல்லாரும் தமிழ்செல்வி இன்னைக்கு வந்த உடனே கேள்வி கேட்கணும், அவ மட்டும் பரீட்சையை ஒழுங்கா எழுதிருந்தா இந்த வீட்டில் அவ இருக்கவே கூடாதுன்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் மா மாமா கிட்டேயும் சொல்லிடணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க தமிழ்செல்வி, ராஜாங்கம், சேதுன்னு எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்த உடனே யாருக்குமே தெரியாம அப்பத்தா தமிழ்செல்வியை வெளியில கூட்டிட்டு போயிட்டு, தமிழ்செல்வி நான் நினைச்ச மாதிரியே நீ பரீட்சையை நல்லா எழுதிருக்கியா, இல்லை இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி எந்த பரீட்சையவும் ஒழுங்கா எழுதாம வந்துட்டியா, நீ படிச்சுட்டு போனதெல்லாம் வந்திருந்ததா அப்படின்னு ஆர்வமா கேட்குறாங்க. அதுக்கு தமிழ்செல்வியும், நான் எழுதாமையா பாட்டி, அது மட்டும் இல்லை நீங்கள் நினச்சதை விட நான் நினச்சதை விட ரொம்ப நல்லா பரீட்சை எழுதியிருக்கேன், கண்டிப்பாக நான் டாக்டர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்ல தமிழ்செல்வி இப்படி சொன்னதை கேட்டு சேதுவும் அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அப்பத்தா இந்த விஷயத்த என்கிட்ட சொன்ன மாதிரி உள்ள போய் ராஜாங்கம் முன்னாடி சொல்லிடாத, நீ இந்த பரீட்சை நல்லாவே எழுதக்கூடாதுன்னு ஈஸ்வரி, தாமரை, தாமரையோட அம்மா, ஏன் ராஜாங்கம் கூட சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நான் எப்பயுமே உனக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன், நீ கண்டிப்பாக டாக்டர் ஆவ, இப்போதைக்கு உள்ளே போயிட்டு பரீட்சையை நல்லாவே எழுதலன்னே சொல்லு, அவங்க இதுக்காகவாது சந்தோஷமா இருக்கட்டுமே, ஆனால் இதையும் மீறி நானும் சேதுவும் ஒன்று சேர்ந்து ராஜாங்கத்துக்கு புரிய வச்சு ஏன் தலைவரே சொன்னதுக்கப்புறமா ராஜாங்கம் உன்னை படிக்க வைக்க மாட்டேன்னா சொல்ல போறான், நீ பாஸ் ஆனா போதும், அப்புறமா கண்டிப்பா நீ டாக்டர் ஆகிறது நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்ல இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட இங்க தமிழ் செல்வியும் அப்பத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேதுவும் நானும் அதை தான் நினச்சேன், வரும்போது தமிழ் செல்வி நான் நல்லாவே பரீட்சை எழுதலைன்னு அப்பா கிட்ட சொன்னதை கேட்டு பேரதிர்ச்சியாக இருந்தது, ஆனால் இப்போதான் தமிழ் செல்வி சந்தோஷமா இருக்கு, நல்லபடியாக நீ பரீட்சை எழுதி டாக்டர் ஆகணுன்றது தான் என்னுடைய ஆசையும் அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்க அங்கே ஈஸ்வரி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் முன்னாடி வச்சு தமிழ் செல்வியை கேள்வி கேட்குறாங்க. என்ன போய் பரீட்சையெல்லாம் எழுத போனேன், இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கியே, அப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் நீ கேட்கலையோ, அப்போ நீ நல்லா பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்க, இல்லைங்க நான் அப்படியெல்லாம் பரீட்சை எழுதலை, நீங்கள் சொன்ன மாதிரியே தான் கண்டிப்பாக இந்த பரீட்சையில் எனக்கு வாய்ப்பு கிடைக்காது, நான் டாக்டர் ஆகவும் போகிறதில்ல, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்திருந்தது, ஆனால் நான் தான் வேணும்னே நீங்கள் சொன்னதால் பரீட்சையை ஒழுங்காகவே எழுதலை அப்படின்னு ரொம்பவே சோகமாக ராஜாங்கம் முன்னாடி சொல்கிறத கேட்டுட்டு உடனே இங்கே ராஜாங்கம் சொல்கிறாங்க, அதான் தமிழ் செல்வி முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டா பரீட்சை நல்லபடியாக எழுதலைன்னு, இனி தமிழ் செல்வி டாக்டராக போகிறதும் இல்லை, தலைவர் இதை பற்றி என்கிட்ட கேட்க போகிறதும் இல்லை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப உடனே இங்கே ரொம்ப சந்தோஷமாக தாமரை சொல்கிறாங்க, நான் நினச்சேன் அது மாதிரியே தமிழ் செல்வி செஞ்சுட்டா, ஆனால் தமிழ் செல்வி ஒருவேளை நீ இந்த பரீட்சையில் பாஸ் ஆனாலும் டாக்டர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் உனக்கு வரக்கூடாது, நீ நல்லா எழுதுறன்னு சொல்கிற, ஆனாலும் உன் மேலே எங்களுக்கு அவ்வளோ அம்புட்டு நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரியே தான் செஞ்சுருக்கேன்னு சொல்ல, ஈஸ்வரி, தாமரன்னு எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஈஸ்வரி இங்கே தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, உண்மையாகவே நீ சொல்கிறது எல்லாத்தையும் நாங்கள் நம்பலாமா? பரீட்சையை நீ ஒழுங்காக எழுதலை அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ரொம்ப தூரம் போயிட்டு வந்த தமிழ்செல்வி அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே மயங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வியை பார்த்துட்டு சேது ரொம்பவே பதட்டமாயிடுறாரு. அப்போதான் என்னாச்சுன்னு பாருங்க அப்பத்தா, தமிழ்செல்வியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவங்க தான், பாருங்க தமிழ்செல்விக்கு என்னாச்சுன்னு பாருங்க, அவ வேற இப்போ மாசமா இருக்காள் அப்பத்தா அப்படின்னு சேது சொல்லும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, போய் மருத்துவச்சியை கூட்டிட்டு வா, என்ன ஏதுன்னு பார்ப்போம். மாசமாக இருக்க தமிழ்செல்வி இப்படி ஆகிறதெல்லாம் சரிதான், அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த பிரச்சனையும் இருக்காது சேது, நீ கவலைப்படாதன்னு சொல்ல அந்த பக்கமாக ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக மருத்துவச்சி வராங்க. உடனே சேதுவும் நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்க, கொஞ்சம் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு இங்கே தமிழ்செல்வி இருக்கிற நிலைமையை புரிய வைக்க உடனே மருத்துவச்சியும் தமிழ்செல்வியோட கையை பிடிச்சு பார்த்துட்டு, இந்த வீட்டு மருமக மாசமா இருக்கா, அதனால தான் மயங்கியிருக்கா போல, இதை பற்றி யாரும் ரொம்ப யோசிக்க வேண்டாம், சந்தோஷமான விஷயம் தானே அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, ஆமாம் இது எத்தனாவது மாதம் தமிழ் செல்விக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மருத்துவச்சியும் இது என்னவோ ரெண்டு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது ரெண்டு மாசமா? இல்லையே நாலஞ்சு மாதம் ஆயிருக்கணுமே அப்படின்னு இங்கே தாமரை சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மாசமா இருக்க தமிழ் செல்வியை நான் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும், அவளை கொஞ்சம் சாப்பிட வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கணும். இங்கே இருக்க யாருக்கும் தமிழ் செல்வி மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. வந்த உடனே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க தமிழ் செல்விக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சேதுக்கு ஈஸ்வரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்பவே கோவம் வருது. இன்னொரு பக்கம் மோகனா ஈஸ்வரி கிட்ட வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வி கிட்ட கேள்வி கேட்க போய் தான் அவளுக்கு இப்படி ஆயிருச்சு, அவ தான் மாசமா இருக்கான்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியுமே, இப்போ இதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, இல்லை மைனி, இங்க தமிழ் செல்வி மாசமாகி நாலு மாசம் ஆகுதுல்ல, அஞ்சாவது மாசம் ஆரம்பிக்க போகுது, ஆனா இவங்க என்னவோ ரெண்டு மாசம்னு சொல்றாங்களே, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்ல, நீ இதை பத்தியெல்லாம் எதுக்கு யோசிக்கிற, மாசம் ஆயிட்டான்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் சந்தோஷப்படணுமே தவிர்த்து இப்படியெல்லாம் தேவையில்லாம அதை பத்தி யோசிக்க கூடாது ஈஸ்வரி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தமிழ் செல்வியை ரொம்பவே சந்தோஷமா அங்கிருந்து மோகனா கூட்டிட்டு போயிட்டு இங்க தமிழ் செல்வி கிட்ட சொல்றாங்க, வீட்டில் உள்ள எல்லாத்துக்கிட்டையும் உனக்காக தான் நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தேன், இப்போ நீ நிஜமாவே மாசமாயிட்டேன்னு கேட்டு எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சேதுவோட வாரிசை நீ சுமந்துட்டு இருக்க, சீக்கிரமாவே சேது கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் மட்டும் இல்லை உன் அப்பத்தாவும் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல கண் கலங்கி, அத்தை நான் உண்மையாவே மாசமாக தான் இருக்கேனா அப்படின்னு கேட்க, நீ உண்மையாவே மாசமாக தான் இருக்க, அது மட்டும் இல்லாமல் நாம வேண்டிக்கிட்ட மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க சேது தமிழ் செல்விக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து இங்க வந்து தமிழ் செல்விக்கு கொடுக்குறாங்க.
அம்மா தமிழ்செல்வி நல்லா தானே இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லன்னு கேட்க, அதுக்கு உடனே அப்பத்தாவும் சிரிச்சுக்கிட்டு, சேது இப்போதைக்கு தமிழ்செல்வி மேலே நீ ரொம்ப அக்கறையாகவும் பாசமாகவும் இருக்கிறத பார்த்துட்டு எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு. தமிழ்செல்வி நல்லா தான் இருக்கா, அவள் ஆரோக்கியமாக இருந்தாதான் உன் வாரிசும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால நீ தான் தமிழ்செல்வியை பார்த்துக்கணும்னு சொல்ல தமிழ்செல்விக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாரு சேது. இதெல்லாம் பார்த்துட்டு தாமரைக்கும் ஈஸ்வரிக்கும் அவ்வளோ கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் சேது சொல்கிறாரு, இத்தனை நாள் தமிழ்செல்வி என் ரூமுக்குள்ளே கூட வரக்கூடாதுன்னு அம்புட்டு கோவமாக இருந்தேன். ஆனால் அப்பாவே இப்போ பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி மனசு மாறினதால இங்கே கண்டிப்பாக தமிழ்செல்வி பரீட்சை எழுதி டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசையும் எனக்கு வந்துருச்சு. இனியும் தமிழ்செல்வி வெளியிலலாம் இருக்காம என் ரூமில் என் கூடயே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்பத்தா. இனியும் நான் தமிழ்செல்வியை விட்டு பிரியணும்னு நினைக்கல. மாசமாக இருக்க தமிழ்செல்வியை பக்கத்துல இருந்து கவனிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு தமிழ்செல்வி கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசுறது, தமிழ்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சேது ஆசைப்படுறதெல்லாம் பார்த்துட்டு மோகனா அப்பத்தான்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் ரொம்பவே கோவத்துல இருக்கிறாங்க தாமரை. நாம நினைக்கிறது எதுவுமே நடக்காதா? ஒருவேளை தமிழ்செல்வி மாசமா இருக்கிறதுனால இவங்க எல்லாரும் பாசமா இருந்தாலும் இங்கே தமிழ்செல்வி நல்லா பரீட்சை எழுதி டாக்டர் ஆயிட்டா அதுக்கப்புறமா இந்த சேதுவையும் தமிழ்செல்வியவும் கையிலேயே பிடிக்க முடியாதே, இதெல்லாம் நடக்காம நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ்செல்வியும் சேதுவும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என் பேரனும் தமிழ்செல்வியும் இனி பிரியாம இப்படியே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரமா ராஜாங்கமும் தமிழ்செல்வியை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு டாக்டர் ஆக்குனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு தமிழ்செல்வியை பத்தி யோசிக்கிறாங்க அப்பத்தா.